சூரத்துல் பகரா வசனம் இருபத்தி ஐந்து. நபியே, இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிவோருக்கு சொர்க்க சோலைகள் உண்டு, அவற்றுக்கிடையே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என நற்செய்தி கூறுவீராக. அதன் கனிகளில் ஒன்று அவர்களுக்கு உணவாக வழங்கப்படும் போதெல்லாம் இது முன்னர் எமக்கு வழங்கப்பெற்றது தானே என்பர். ஆனால் உருவத்தில் ஒத்தும் சுவையில் வேறுபட்டதுமான கனியே அவர்களுக்கு வழங்கப்பெறுகிறது. அங்கு அவர்களுக்கு தூய்மையான துணைவியரும் உள்ளனர். அந்த சோலைகளில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பர். முந்தைய வசனத்தில் இறைவனையும் இறை தூதர்களையும் நிராகரிக்கின்ற துர்பாக்கியசாலிகளான இறை எதிர்ப்பாளர்களுக்கு தான் தயார் செய்து வைத்துள்ள வேதனைகள் மற்றும் தண்டனைகள் குறித்து அல்லாஹ் எடுத்துரைத்தான். இங்கு இறைவனையும் இறை தூதர்களையும் நம்பிக்கை கொண்டதுடன் நற்செயல்கள் மூலம் அந்த நம்பிக்கையை மெய்யாக்கிய நல்லோர்களான இறை நேசர்கள் குறித்து அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். இவ்வாறு ஒன்றை குறித்து பேசிய பின்னர் அதன் எதிர்மறை குறித்து பேசுவதனாலேயே குர்ஆனுக்கு மசானி இரண்டிரண்டு என்ற பெயர் வந்தது. இப்பெயருக்கு காரணம் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்துக்களில் இதுவே சரியான கருத்தாகும் என்பதை உரிய இடத்தில் விவரிப்போம். இறை நம்பிக்கை தொடர்பாக பேசிவிட்டு அதைத் தொடர்ந்து இறை மறுப்பு குறித்து பேசுவது, அல்லது நல்லோரை பற்றி பேசிவிட்டு தொடர்ந்து தீயோரின் நிலையை பற்றி பேசுவது, அல்லது இதற்கு மாறாக முதலில் தீயோர் அடுத்து நல்லோர் குறித்து பேசுவது, மொத்தத்தில் ஒன்றை பற்றி பேசிவிட்டு அதை தொடர்ந்து அதன் எதிர்மறை குறித்து பேசுவதே மசானி ஆகும். ஆனால் ஒன்றை குறிப்பிட்டுவிட்டு அதற்கு நிகரானதை அடுத்து குறிப்பிடுவது தஷாபுஷ் ஒப்பீடு எனப்படும். இது தொடர்பாக இன்ஷா அல்லாஹ் பின்னர் விவரிப்போம். இந்த வகையில்தான் முந்தைய வசனத்தில் இறை மறுப்பாளர்களின் நிலை குறித்து பேசிய பின் இவ்வசனத்தில் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தோருக்கு சொர்க்கச் சோலைகள் உள்ளன என நற்செய்தி கூறுமாறு தன் தூதருக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அந்த சோலைகளுக்கு கீழே, அதாவது சோலைகளிலுள்ள மரங்கள் மற்றும் மாளிகைகளுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த ஆறுகளில் ஆழமான பள்ளங்கள் இராய் என்று ஹதீஸில் வந்துள்ளது. அதன் கனிகளில் ஒன்று அவர்களுக்கு உணவாக. இத்தொடரின் விரிவுரையில் சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள், சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்தில் பழம் ஒன்று வழங்கப்பெறும். அதை காணும் அவர்கள் இது முன்னர் உலகத்திலேயே எங்களுக்கு வழங்கப்பட்டது தானே என்று கூறிவிடுவார்கள். இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இது எங்களுக்கு நேற்று வழங்கப்பெற்றது தானே என்று கூறுவார்கள். வேறு சிலர் கூறுகிறார்கள், சொர்க்கத்தின் கனிகள் ஒன்றுக்கொன்று தோற்றத்தில் மிகவும் ஒத்திருப்பதால் தான் சொர்க்கவாசிகள் இவ்வாறு கூறுகிறார்கள். இதை உறுதிப்படுத்தும் வகையில் உருவத்தில் ஒத்த கனியே அவர்களுக்கு வழங்கப்பெறுகிறது என்று அல்லாஹ் இவ்வசனத்தின் அடுத்த தொடரில் கூறுகின்றான்.
யஹ்யா பின் அபி கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், சொர்க்கவாசிகளில் ஒருவருக்கு உணவுத்தட்டு வழங்கப்பெறும். அவர் அதிலிருந்து உண்பார். பின்னர் வேறொரு தட்டு வழங்கப்பெறும். அப்பொழுது அது, இதுதானே முன்பு எங்களுக்கு வழங்கப்பெற்றது என்பார். அதற்கு வானவர்கள் அவரிடம், சாப்பிடுக, வண்ணம் ஒன்றுதான், சுவை வேறு என்று கூறுவார்கள். ஒரே மாதிரியான கனி அவர்களுக்கு வழங்கப்பெறுகிறது எனும் தொடருக்கு விளக்கமளிக்கையில் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நிறத்திலும் தோற்றத்திலும் ஒரே மாதிரியாகவும் சுவையில் வித்தியாசமாகவும் உள்ள கனி வழங்கப்படும் என்று கூறியுள்ளார்கள். இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், உலகத்தின் கனிக்கு சொர்க்கத்தின் கனி ஒத்திருக்கும், ஆனால் அது மிகவும் சுவையாக இருக்கும். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சொர்க்கத்திலுள்ள எந்த பொருளும் இவ்வுலகத்திலுள்ள பொருளுக்கு பெயரில் மட்டுமே ஒத்திருக்கும். மற்றொரு அறிவிப்பில், சொர்க்கத்திலுள்ள ஒன்று இவ்வுலகிலும் இருக்கிறதென்றால் அது வெறும் பெயர் மட்டுமே என்று கூறியதாக காணப்படுகிறது. தூய துணைவியர். அங்கு அவர்களுக்கு தூய்மையான துணைவியரும் உள்ளனர். இத்தொடரில் குறிப்பிடப்பெற்றுள்ள தூய்மை என்பது உடல் ரீதியான அசுத்தம், உடல் உபாதை ஆகியவற்றிலிருந்து தூய்மை அடைந்திருப்பதை குறிக்கும் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மாதவிலக்கு, மகப்பேறு, மலம், சிறுநீர், சளி, எச்சில், விந்து ஆகிய அசுத்தங்களில் இருந்து தூய்மையானவர்கள் என்று முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், உடல் உபாதை, குற்றமிழைத்தல் ஆகிய குற்றங்களிலிருந்து தூய்மையானவர்கள் என்று கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் விளக்கமளித்துள்ளார்கள். மாதவிலக்கு, மலம், சளி, எச்சில் ஆகிய அசுத்தங்களிலிருந்து தூய்மையானவர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளித்ததாக அபு சயீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அந்த சோலைகளில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பர் என வசனத்தின் இறுதியில் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இதுதான் மோட்சத்தின் உச்சமாகும். ஏனெனில் சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்தில் கிடைக்கும் பேரின்பங்களுக்கு முடிவு இல்லை. அவர்களுக்கு இறப்பு என்பதே கிடையாது. மாறாக எப்பொழுதும் அந்த சுகங்களை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்ற உத்தரவாதம் உண்டு. அல்லாஹ் நம்மையும் சொர்க்கவாசிகளின் குழுவில் இடம்பெறச் செய்வானாக. அவனே மதிப்புமிக்க கொடையாளன், அன்புமிக்க அருளாளன்.